ஓம் சாந்தி. தியானம் செய்வதற்கு வசதியான ஒரு நிலையில் அமர்ந்திருங்கள். திலாராம் தவம் 11ஆம் நாள். ஸ்வமான் தேனே வாலா. சுயமரியாதையில் என்னை வாழ வைக்கின்றவர். நான் எதற்கு தகுதியானவனோ அதுவே என்னை நோக்கி வரும் என்பது எனது மனதில் நான் நினைக்கின்ற எண்ணம். ஆனால் என் இனிய பாபாவின் ஞான அமுதம் எனக்கு தரும் மனத்தெளிவு, நான் எவ்வாறான சுயமரியாதையில் இருக்கின்றேனோ, என்னையே நான் எவ்விதமாக மதித்து நடக்கின்றேனோ அதையே என்னை நோக்கி நான் கவர்கின்றேன் என்பது பாபாவின் ஞானம் எனக்கு தருகின்ற மனத்தெளிவு. ஆத்மாவாகிய நான் பாபாவிடம் கூறுகின்றேன், பாபா, என்னை களைத்து போகச் செய்யக்கூடிய சூழ்நிலைகளில்தான் நான் வந்து முடிகின்றேன். நான் எதிர்கொள்ளும் சூழ்நிலைகள் என்னை மிகவும் சோர்வடையச் செய்கின்றது. இந்த நிலையில் எவ்வாறு என் வாழ்க்கையில் நல்ல சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் என்னால் கவர முடியும்? பாபா கூறுகின்றார், என் இனியவனே, உயர்விலும் உயர்வான உன் தந்தையாகிய நான் உன்னை என் குழந்தையாக்கி இருக்கின்றேன். எனது ஒவ்வொரு குழந்தையும் சொர்க்கம் என்ற நான் தரும் ஆஸ்தியில் உரிமை கோரக்கூடியவர்கள். எனது ஒவ்வொரு குழந்தையும் எதிர்காலத்தில் ஒரு தேவராக கூடிய பிறப்புரிமையை கொண்டுள்ளீர்கள்.
பாப் தாதாவிற்கு தனது ஒவ்வொரு குழந்தையிலும் மனம் நிறைந்த அன்பிருக்கின்றது. பாபா தன் குழந்தைகளை ஒன்றுமே இல்லாதவர்களைப் போல பார்க்கவில்லை. அப்படியான கருணை நிறைந்த பார்வையை பாபா தன் குழந்தைகளில் வைத்திருக்கவில்லை. பாபா தன் குழந்தைகளை எப்படி பார்க்கிறார்? மாபெரும் கொடை வள்ளல், மாபெரும் தனவந்தன், செல்வந்தனின் குழந்தையாகவே பார்க்கிறார். நீ எப்பொழுது கடவுளின் குழந்தையாகினாயோ, அந்த பரமதந்தை பரமாத்மாவின் குழந்தையாகினாயோ, அவரது குழந்தையாகியதிலிருந்தே அதிர்ஷ்டத்தின் உரிமையை, அதாவது ஆஸ்தியின் உரிமையை நிச்சயமாக அடைந்து விட்டாய். எல்லா ஆத்மாக்களின் தந்தையும் நானே ஆவேன். அதனால் எல்லோருக்கும் ஒரே அளவாகவே கொடுக்கின்றேன். எனக்கு தெரியும், நீ சக்தி வாய்ந்தவன். ஒன்றும் இல்லாதவன் என்ற நிலையிலிருந்து இப்பொழுது நீ இளவரசர்கள் ஆகிக் கொண்டிருக்கிறாய். நீ யார் தெரியுமா? சர்வசக்திவான் தந்தை சிவனின் புத்திரன். அதனால் உன்னை என் எல்லா சக்திகளுக்கும் வாரிசாக்குகின்றேன், அதிபதியாக்குகின்றேன். நீ என் குழந்தையாகிய கணத்திலிருந்து உன்னை நான் மாஸ்டர் சர்வசக்திவான் ஆக்குகின்றேன். அத்துடன் எல்லா சக்திகளின் ஆசீர்வாதத்தையும் உனக்கு தருகின்றேன். எல்லா சக்திகளாலும் என் மகனாகிய நீ நிறைந்திருப்பாயாக.
கடவுளின் குழந்தைகள் மாஸ்டர் கடவுள்கள் போன்றவர்கள். நீ என்னை இனங்கண்டு கொண்டதால், என்னை அறிந்து கொண்டதால் என் முழு சொத்துக்கும் நீதான் வாரிசாகிறாய். என் ஒவ்வொரு குழந்தையும் மிகவும் மேன்மையான ஆத்மா. ஆத்மாவாகிய நான் பாபாவை பார்த்து கூறுகின்றேன், பாபா, என்னை நீங்கள் பார்க்கும் பார்வை நான் ஏதோ ஏற்கனவே முழுமையாகிவிட்டதைப் போலவும் தகுதி வாய்ந்தவன் ஆகிவிட்டதைப் போலவும் எல்லாவற்றுக்கும் வாரிசு ஆக உரிமை கொண்டவனாக தகைமை கொண்டவனாக என்னை நீங்கள் பார்க்கிறீர்கள் பாபா. இந்த உணர்வு என்னுள் என்னை பற்றி மிக உயர்ந்த பெருமதியை அனுபவிக்கச் செய்கின்றது. எப்போதும் என்னுடையதாகவே இருந்த எல்லாவற்றையும் இப்பொழுது என்னை மீண்டும் அடையச் செய்கின்றது. ஒரு நொடியில் ஆத்மாவாகிய நான் சரீரமற்றவனாகின்றேன். இவ்வுடலில் இருந்து வேறான ஒளிப்புள்ளியாகின்றேன். என் உண்மையான அடையாளத்தை, அறிமுகத்தை எப்போதும் நினைக்கின்றேன். நான் கடவுளின் குழந்தை, என்றென்றும் மகிழ்ச்சியானவன். கடவுளின் வாரிசு. இந்த உறுதியான உயர்வான என்னை பெற்ற பெருமதியான உணர்வில் இருந்தவாறே எனக்குள் என்னை நான் பார்க்கின்றேன்.
எனக்குள் நான் ஸ்திரமாகின்றேன். என் கண்கள் நிலையான பார்வையை கொண்டிருக்கின்றது. என் கரங்கள் உறுதியாகுகின்றது. எனது வாய் மௌனமாகின்றது. ஆத்மா தன்னைத்தான் ஸ்திரப்படுத்திக் கொள்வதால் புலனங்கங்களும் ராஜரீகமான கௌரவமான நிலையில் நிலை பெறுகின்றது. இதுதான் உண்மையான எனது நிலை. இதை எப்போதும் நான் நினைவில் வைத்திருந்தால் அதுவே போதும்.